By the grace of Almighty, we all may enjoy good health, long life, prosperity, wisdom and peace.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இன்றைய சிந்தனைக்கு ஊசிக்கு பின் நூல், செயல் விளைவு தத்துவம். சிந்திப்போமா அன்பர்களே? முனிவர் ஒருத்தர் மரத்தடியில் அமர்ந்து தம்மோட வேட்டியில் இருக்கிற கிளிசலை தச்சுக்கிட்டே இருந்தாராங்க. அவர் ஒரு சிவபக்தர். அப்போ சிவனும் பார்வதியும் வான்வெளியில் வலம் வந்துக்கிட்டு இருக்காங்க. மரத்தடியில் அப்படியே ஜெகஜோதியாக ஒளிப்பிளம்ப அமர்ந்திருக்கிற முனிவரை பார்த்தோன்னே அப்படியே உளம் நெகிழ்ந்து போன அம்மை என்ன செஞ்சாங்க, ஐயனை பார்த்து மரத்தடியில் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ம் பார்த்தேன் பார்த்தேன் அப்படின்னு பரமன் சொல்கிறாரு. பார்த்துட்டுமா சும்மா இருக்கீங்க, நம்ம அவருக்கு ஏதாவது ஒரு வரம் கொடுத்துட்டு போகலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்னை கேட்குறாங்க. அதுதாங்க அம்மாவோட குணம். தானாக பார்த்து பார்த்து தான் குழந்தைக்கு என்ன வேணும் அப்படின்னு அவங்க கேட்காமலேயே அனைத்தையும் கொடுக்கக்கூடிய வரமறியக்கூடிய அன்பு உள்ளம். அட அவன் அந்த நிலையெல்லாம் கடந்தவன், இப்போ போய் அவன்கிட்ட செல்வது வீண் வேலை, வேண்டாம் வா, நம்ம நம்ம வழியே போகலாம். இது வந்து தந்தை அறிவு பிளம்பு எல்லாத்தையும் கொஞ்சம் அறிவோட கொஞ்சம் யோசிக்கிறவர். ஆனால் அம்மா பார்வதி விடலை, ஐயனை வற்புறுத்தி மரத்தடிக்கு அழைச்சிட்டே வந்துட்டாங்க. வணக்கம் முனிவரே அப்படின்னு ரெண்டு பேரும், அது அம்மையும் அப்பனும் அந்த முனிவரை வணங்குறாங்க, வாழ்த்துறாங்க. முனிவர் சட்டுன்னு நிமிர்ந்து பார்க்குறாரு. அடடே, எம்பெருமானும் பெருமாட்டியுமா, வரணும் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வரவேற்கிறாரு. தாகத்துக்கு மோர் கொடுக்குறாரு. அவ்வளோதான். மீண்டும் கிளிசலை தைக்க தொடங்கிட்டார். கொஞ்ச நேரம் அவர் ஏதாவது கேட்பாரான்னு பொறுமையாக காத்திருந்து பார்க்குறாங்க. ஒன்றும் நடக்கலை. அவர் அவர் பாட்டில் அவர் அவரோட கிளிசலை தச்சுக்கிட்டு இருக்கிறாரு. சரி சரி நாங்கள் விடை பெறுகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவர் மகிழ்ச்சியாக போய் வாருங்கள், வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் கிளிசலை தைக்க முனைஞ்சிட்டாரு. அன்னைக்கு அப்படியே சின்ன ஏமாற்றம். அப்படியே ஐயனை பார்த்து ஒரு குறிப்பு காட்ட அப்பன் பணிவாக கேட்குறாரு, முனிவரே, நாங்கள் ஒருவருக்கு காட்சி கொடுத்துட்டோம்னா வரம் கொடுக்காம போகிறதில்ல, எனவே தங்களுக்கு எதாவது வர வேணுமா கேளுங்க, கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறாரு. முனிவர் சிரிக்கிறாரு. வரமா, உங்கள் தரிசனமே எனக்கு போதும், வரம் எதுவும் வேணாம், உங்கள் வழியை தொடருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட பணியில் ஆழ்ந்துட்டார். இது என்னடா அது வேணும் இது வேணும்னு கேட்குற இந்த காலத்தில் போய் ஒன்றும் வேணாம் அப்படின்னு சொல்கிறாரே. அப்பனும் அம்மையும் விடலை, ஏதாவது வரம் கொடுக்காம நாங்கள் இந்த இடத்த விட்டு போகவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பிடிவாதமாக நிற்கிறாங்க. முனிவரும் வேறு வழி இல்லாமல் ஒரு வரம் கேட்குறாரு. என்ன வரம் கேட்டார்?
நான் தைக்கும்போது இந்த ஊசிக்கு பின்னாலேயே நூல் போக வேண்டும், அது போதும் அப்படின்னு சொன்னார். இது கேட்ட உடனே அம்மையும் அப்பனும் அப்படியே திகைச்சு போயிட்டாங்க. ஏற்கனவே ஊசிக்கு பின்னால் தான் நூல் போய்கிட்டு இருக்குது, இதுக்கு நாங்கள் என்ன வரம் தரணும், ஏன் வரம் தரணும் அப்படின்னு அம்மை கொஞ்சம் விளக்கமாக கேட்குறாங்க. அதுக்கு முனிவர் சொன்ன பதில் தாங்க ஹைலைட்டு. அதைத்தான் நானே கேட்குறேன். நான் ஒழுங்கு தவறாமல் நடந்து கொண்டு வந்தால் வரவேண்டிய பலன் நியதிப்படி தானாக பின்னால் வருமே, இடையில் நீங்கள் எதுக்கு எனக்கு வரம் தரணும் அப்படின்னு கேட்டாருங்க. இதுதாங்க செயல் விளைவு தத்துவம். நம்ம நல்லதை செஞ்சோம்னா அதுக்குரிய விளைவு நல்ல விளைவு தானாக வரும். முனிவரோட விளக்கத்தை கேட்ட அம்மையும் அப்பனும் அப்படியே சிரிச்சுக்கிட்டே சென்றாங்க. இதே செயல் விளைவு தத்துவம் அனைவரும் உணர்ந்து கொண்டால் எல்லாருமே நல்லதை மட்டும்தான் செய்வாங்க. அப்போ நல்லது மட்டும்தான் விளையும். போய் எனக்கு அது கொடு இது கொடுன்னு வேண்டாத வரங்கள் கேட்க வேண்டிய தேவையில்லை அல்லவா? தூய்மையான இறை நம்பிக்கை கொண்டவர்கள், அப்புறம் நம்மளை போல் மனவளக்கலை அன்பர்கள் அனைவருக்கும் நாம் சரியாக நடந்துக்கிட்டோம்னா நமக்குரிய விளைவும் சரியாக இருக்கும் அப்படிங்கிற மனத்தெளிவு இருக்கு இல்லைங்களா? இருள் நீங்கி இன்பம் பயக்கும் மருள் நீங்கி மாசறு காட்சி அவர்க்கு. இது வள்ளுவர் பெருந்தகைங்க. செய்கைக்கும் விளைவுக்கும் தொடர்புணர்ந்து வாழ செயல் விளைவு தத்துவமாய் இந்நூல் தருகின்றேன். அதுவே பிரம்மஞானம். செயல்களிலே விளைவாக சிவத்தின் செய்கை சிறந்து விளங்கும் உண்மை தேர்ந்து கொண்டால் செயல்களெல்லாம் நலம் விளைக்கும் வரை செய்வோம். சிவனை நேரால் அறியும் சிறப்பு ஈதே. ஊசி பின்னால் நூல் போகும் தத்துவம் இதுவே. நலமாய் சீர்தூக்கி எண்ணுவதும் செய்வதும் தான் சிறப்பு. நலம் அளிக்கும் செயல் விளைவு தத்துவத்தின் சிறப்பு உணர்வோம். நன்றி. வாழ்க வளமுடன்.